நெல்லை சந்திப்பில் மைக்கேல் ஆஞ்சலோ ஆடையகம் புதிய ஷோரூம் திறப்பு விழா. நெல்லை சந்திப்பில் மைக்கேல் ஆஞ்சலோ ஆடையகத்தின் புதிய ஷோரூம் திறப்பு விழா நடந்தது. நெல்லை சந்திப்பு மதுரை ரோட்டில் உள்ள ஆர்யாஸ் ஹோட்டல் கட்டடத்தில் மைக்கேல் ஆஞ்சலோ ஆடையகத்தின் புதிய ஷோரூம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடந்தது. ஏபிஎம் நிறுவன தலைவரும் தொழிலதிபருமான எம் செல்வகுமார் தலைமை தாங்கினார். நெல்லை உடையார்பட்டி இருதயநகர் இருதய ஆண்டவர் ஆலய பங்கு தந்தை சேப்பா மைக்கேல் ராசு ஆசீர்வதித்து ஜெபம் செய்தார். விருதுநகர் மாவட்டம் தாயில்பட்டி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் சுப்புலட்சுமி ரிப்பன் வெட்டி புதிய ஷோரூமை திறந்து வைத்தார். ஏபிஎம் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவன மேலாண்மை இயக்குனர் சகாயமேரி குத்துவிளக்கேற்றினார். ஆஞ்சலோ கார்மெண்ட்ஸ் இயக்குனர் மைக்கேல் ஆஞ்சலோ முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். விழாவில் ஹோட்டல் ஏபிஎம் கிராண்ட் இயக்குனர் மைக்கேல் அபிஷேக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இங்கு ஆண்களுக்கான அனைத்து வகையான உயர்தர ஆடைகளும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ரூபாய் ஆயிரத்துக்கு மேல் ஆடைகள் வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகையாக ஒரு லிட்டர் பெட்ரோல் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு சலுகை வருகிற பதினான்காம் தேதி வரை வழங்கப்படுகிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.